இது எவ்வளோ ஒரு அஞ்சு கிலோ வேணும். இது கூட நீங்கள் தேர்ட்டி பத்து நிமிஷம் அரைச்சி வைங்க, நான் ஒரு எட்டு மணிக்கு வரேன். வரட்டுங்களா? மொத்தம் அஞ்சு கிலோங்க.
ம். ம்.
வாங்க வா. இல்லை தனியாக. வணக்கம் நண்பர்களே. நண்பர்களே, ஐயா ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சாரிக்கலாம்.
ம்.
சரி, இதான் காலையில் வாங்க வரீங்களா? சரி, வணக்கம் நண்பர்களே. இப்போ கொஞ்ச நேரத்தில் சவுண்ட் ஆரம்பிச்சு இருந்தாலும் சொல்லிடுறேன். ஓ சரி, அதாவது வேலைக்கு ஆக மாட்டேங்கிறதால. சரி நண்பர்களே, நம்மளும் பல வருடங்களாக பிளேட் பிடிச்சிட்டு இருக்கிறோம். பிளேட் பிடிக்கிறதுனா ஜாலியான வேலை இப்படி இப்படிங்கிறாங்க அப்படின்னு நினச்சிக்காதீங்க. சில நேரங்களில் பார்த்தா மண்டை பைத்தியமே பிடிச்சிரு. வாங்க, இந்த மாதிரி பிளேட்டெல்லாம் வந்து அமைஞ்சிருச்சுன்னா சொல்லுவாங்கல்ல, வடிவேல் சொல்கிறாப்புல ஆயிரு. வாங்க பார்க்கலாம். இங்கே வாங்க, இப்படி வாங்க தம்பி. சேரை வச்சு சு சுகமாக உட்கார்றக்கே வாங்குறீங்க. என்ன தள்ளி இப்படி வாங்க, வெளிச்சு கொடு.
நண்பர்களே பாருங்கள், அப்புறம் எடுத்துக்கலாமாப்பா, அவனால சொன்னபடி கேட்க மாட்டாங்கப்பா. இங்கே பாருங்க, ஐயோ இவனுங்களும் பைத்தியம் பிடிக்க வைக்கிறாங்க, பிளேட்டும் பைத்தியம் பிடிக்க வைக்குது. இங்கே பாருங்க நண்பர்களே, என்னென்னு கேட்டால் இது எப்படி இதெல்லாம் யார் இன்ஜினியர் எந்த இன்ஜினியர்னு தெரிய மாட்டேங்குது. இதெல்லாம் மெண்டல் ஆக்குது. பொறுங்க, நான் அதை படம் வரைஞ்சி காமிக்கிறேன், எப்படி கிராஸாக போகுதுன்னு பட்டு பாருங்கள். பிடிங்கப்பா நேராக, சொன்னபடியெல்லாம் கேட்க மாட்டேங்க. போ ஆளாளுக்கு இன்ஜினியர் தான். புடி. எனக்கே மறந்து போகுதுப்பா, நான் கர செய்யறது கரெக்டாக தப்பான்னு தெரிய மாட்டேங்குது.
ம்.
ஆமாம், இங்கே பாருங்க நண்பர்களே, கொண்டா, இது இப்படி தான் வரணும். இது கரெக்டாக எனக்கே மறந்து போகுதுப்பா, அந்தளவுக்கு கன்ஃபியூஸ் ஆகுது. இங்கே பாருங்க, இது இப்படி தான் வரணும். எங்கே போய் நடுக்கோடு எங்கே முடியும்னு பாருங்க. இந்த தடவை இப்படி போட்டு இழுத்தா இந்தா எப்படி இதை பாருங்க, இப்படி தான் கரெக்ட் பண்ணணும். இதைய இதே முறை கரெக்டாக இருக்குங்களா? இது அடுத்து இங்கே கரெக்டு, இது இந்த ஓனா இப்படி கரெக்டு. ஆனால் இங்கே வந்து முடிஞ்சிருக்குது. இது எப்படி இது இருக்கிற வாக்கிலேயே பிடிக்கலாமா இல்லை இது கரெக்ட் பண்ணலாமான்னு யோசிச்சு யோசிச்சே ஒரு வழி ஆயிரம் மாட்டேங்குது. ஆனால் ஒன்று, பிளேட்டை பொறுத்தளவுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு துளி ஃபஸ்ட்டு டைம் மாறிடுச்சு அப்படின்னா இதை கரெக்ட் பண்ணுறக்குள்ள ரொம்ப சிரமம். ஏன்னு கேட்டிங்கன்னா அதில் எச்சு கம்மியாக போகுதுங்களா, இந்த கோடு இப்போ இந்த ஃபஸ்ட்டு சாணிக்கு இந்த கோடை திருத்தி போட்டோம்னா அடுத்த சாணிக்கும் போயிடும். இப்போ நான் ஒரே க என்ன சொல்கிறது, ஒரு இதில் இருக்கிற இந்த ஒன்று பிடிச்சி பார்த்துட்டு நிறுத்திட்டேன். நேற்றே வீடியோ போட வேண்டியது, ஆண்டவர் லீவு, அதனால் இப்போ போடுறோம். இப்போ வந்து இது பாருங்க, இதை நேராக இப்படியே பிடிக்கிறதா இல்லை இருந்த மேனிக்கே இதை பிடிச்சி விட்றதா? இதை திருத்தி பிடிச்சோம்னா மூணு நாலு ஒரு மூணு நாலு சாணை ஆகு.
அண்ணா கெட்டில் இருக்குதா அரை லிட்ரு?
ஒரு மூணு நாலு சாணைங்கில கிட்டத்தட்ட பிளேட்டே ஆகாமல் போயிடும். நம்ம என்ன பண்ணலான்னு புரியல.
ஆட்டி தான் தருவா.
பொறுங்க, சரி இப்படியே பிடிச்சி விட்லாமா என்னென்னு ஒன்றும் அந்த குழப்பம் தீராமலே கடைசி வரைக்கும் இந்த பிளேட்டை தள்ளியே வச்சுருக்கிறேன். பார்க்கலாம் நண்பர்களே, ஒரு நிமிஷம். புடி புடி என்னென்னு காமி போ. இங்கே பார்த்தீங்களா எத்தனை குழப்பம். இங்கே வர வேண்டிய கோடு இங்கே இங்கே முடிச்சு இதில் நடு கட்டையில் முடிச்சிருக்காங்க, தெரியுதுங்களா? அங்கே பாருங்க, இப்படி தான் முடிச்சு வச்சுருக்காங்க. இப்படி முடித்தா இனத்தை வச்சு நம்ம அதை கரெக்ட் பண்ணுறது ஒன்றுமே ஏதாவது கையாலே ஓடாதுன்னு பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஆயிடுது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு பொருள் வாங்கியிருக்கிறோம், அதை தெளிவாக செஞ்சு கொடுக்கணும். ஆனால் அது தெளிவாக செய்யறதுக்கு உண்டான அந்த வேலைப்பாடு அது இல்லை. இதுக்கு என்ன பண்ணலான்னு ஒரே முடிவு, இருக்கிற வேலைக்கே நாமும் போட்டு போட்டு விட்டுருவோம். கரெக்டா? அதுதான் வழி. போ, ஒன்றும் பண்ண முடியாது. ஆமாம் நண்பர்களே, எனக்கு என்ன கஷ்டம்னா, ஒரு பிளேட்டு ஒரு செட்டு வாங்கினா மூணு ரூபாய்க்கு மேலே வருது. அப்படியே அந்த பிளேட்டில் ஆரம்பத்தில் என்ன இருக்குதோ அதை மாதிரி நில்லுங்க காமிக்கிறேன். எல்லாம் உள்ள எடுத்து வைங்கப்பா, லட்ச ரூபா சொல்லுங்க. இதெல்லாம் உள்ள இருக்கு. இங்கே காமி பாரு நண்பர்களே, இது புது பிளேட்டு தான். இங்கே பாருங்க, கனம் எப்படிங்க. இது புது பிளேட்டு தான். இங்கே பாருங்க எப்படி இது போடு, அப்படியே அச்சடிச்சா இருக்குதா, ஒரு பிசுறு இல்லாமல். இந்த மாதிரி இருந்தால் தானே பிளேட்டு நல்லாயிருக்கு, பிடிக்கிறதுக்கு நல்லா இருக்காமே, பிடிக்க நல்லாயிருக்கு, சல்லு சல்லுன்னு இறங்கு. இது என்னடான்னா போட்டு எங்கே போட்டு எதில் பிடிக்கிறது தெரியாமல் பிடிச்சி ஆ காமி.
நமஸ்தே சப்ளை.
ஓகே, அதனால் காமி பாருங்க, மூணு ரூபா வருது ஒரு பிளேட்டு. போக்குவரத்தோட ஒரு இரநூறுவா முந்நூறு போனாலும் மூ முந்நூறு பிடிக்கிறதோட சேர்த்துனா நாலு ரூபாய் கிட்டத்தட்ட வந்துடும் ஒரு செட்டு பிளேட்டு. இப்படி பிளேட்டை கெடுத்தா சரி. ஓகே நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் மாமூல் சம்பந்தமான வீடியோக்கு அப்போ போகிற நண்பர்களே, நன்றி, வணக்கம்.